மீனா செஞ்ச தப்புக்கு முத்து கொடுத்த தண்டனை கரெக்டு தான் நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருணுக்கும் சீதாவுக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆனது தப்பாக சொல்லி அருணுக்கு மட்டும் ரெண்டாவது கல்யாணம்னு சொல்லி சொன்னோன்னே முத்து வந்து இதை கல்யாணத்தையே தடுத்து நிறுத்துறாரு. இது அருணுக்கு ரெண்டாவது கல்யாணம் அப்படின்னு சொன்னோன்னே கடைசியில் பார்க்க போனால் அருண் உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆமாம், எனக்கு ரெண்டாவது கல்யாணம் தான், எனக்கு மொதல் கல்யாணம் வந்து சீதா கூட தான் நடந்துச்சு, இது ரெண்டாவது கல்யாணம் ஊரறிய நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நம்பிக்கை இல்லாமல் எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் நான் சாட்சி கையெழுத்து போட்டவனே வந்து அருணுக்கு நான் சாட்சி கையெழுத்து போட்டேன், சீதாவுக்கு சாட்சி கையெழுத்து மீனா தான் போட்டாங்க, அவங்களை கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னானே முத்து இருந்துட்டு அப்படியெல்லாம் என் ஒய்ஃப் செஞ்சுருக்க மாட்டா, நீ பொய் பேசுகிறீங்க, என் மேலே இருக்க தப்பை என் பொய் என் ஒய்ஃப் மேலே காட்டுறீங்கன்னு சொல்லி முத்து நம்பிக்கையோடு பேசுகிறப்ப மீனா இருந்துட்டு என்னை மன்னிச்சுக்குங்க, ஆமாம் நான் தான் சாட்சி கையெழுத்து போட்டேன், நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்காதனால தான் இப்படி ஒரு இது என்னை வந்து அப்பா இருந்தால் அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்கன்னு சொல்லி சீதா கேட்டது எனக்கு கொஞ்சம் மனசு உறுத்தலாகவே இருந்துச்சு. அதனால் இப்போ கல்யாணம் பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் செஞ்சேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சொன்னானே. ஆமாம், உன்னை நம்பி எவ்வளோ தூரம் இருந்தேன், நீ இப்போ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, இனிமேல் என்கிட்ட தயவு செஞ்சு பேசாத அப்படின்ட்டு சீதா நீ சின்ன குழந்தைன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ பெரிய காரியம் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே கிடையாது. உன்னைய நம்ம நம்ம வீட்டு பிள்ளை, கைக்கு சின்ன பிள்ளை, இவளுக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம நல்ல வழி காட்டணும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்படி ஒரு துரோகம் பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு கிளம்பிடுறாரு முத்து. சீதாவோட அம்மா ம மருமக இருந்தால் தான் சம்மதம் சொன்னால் தான் நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன், இல்லாட்டி கல்யாணமே ப சம்மதிக்க மாட்டேன் அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்தையும் போட்டு அடியாக அடி அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் செல்ல சொல்ல மாட்டேங்கிறாங்க. அருண் ஆனால் ரொம்பவே வ வற்புறுத்தி இப்போ வந்து எனக்கு அவளுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆச்சு, என் ஒய்ஃப் அவள் இப்போ அவள் எங்கே போனா அப்படின்ட்டு ரொம்பவே வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்குறாங்க. போலீஸ் அதிகாரி எல்லாருமே வர்றாங்க. அவங்க எல்லாருமே முன்னாடி நான் அசிங்கப்பட்டு நிற்கிற மாதிரி இருக்குது, எதுக்கு இப்போ என் ஒய்ஃபை வெளியில் அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதாவோட அம்மா கிட்ட அருண் வா வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்காரு. சீதாவோட அம்மா இருந்துட்டு எனக்கு தெரியாமல் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணதும் இல்லாமல் இப்போ ரொம்பவே இதாக பேசுகிறீங்க, நாளைக்கு என் பிள்ளைய எப்படி நீங்கள் நல்ல முறையில் வச்சுருப்பீங்கன்னு எனக்கு எப்படி இருக்குது, ஆனால் எங்கள் மருமகன் சொன்ன மாதிரி நீங்கள் நல்லவரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அருணை பார்த்து சீதா அவங்க அம்மா திட்டிகிட்ருக்காங்க. எப்போவுமே விஜயா வந்து அந்த குடும்பத்தை கேவலமாகவே பேசிகிட்டு இருப்பேன். அந்த கேவலம் பேசுகிற தகுந்த மாதிரி இந்த விஷயம் நடந்தது ரொம்பவுமே அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிற உன் மருமக பெரிய மருமக நல்லவன்னு சொன்னி, அவள் பாரு எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கா, என் பையனவே ஏமாற்றிருக்கா, இதெல்லாம் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை எதிர்த்து பேச அண்ணாமலை இருந்துட்டு நீ இதை கொஞ்சம் தயவு செஞ்சு அமைதியாக இரு, எரியிற நெருப்பை எண்ணெய் ஊற்றாத அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை திட்டுறாரு. சீதாவும் மீனாவும் போய் முத்துவை பார்க்க போகிறாங்க. முத்து ஒயின் ஷாப்பில் இருந்துக்கிட்டு என்னை துரோகம் பண்ணிட்டாங்க, அது எல்லோரும் துரோகம் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு கட்டின மனைவியே என்னை துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சரக்கு ஓவராக அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் கூப்பிட போனோடனே எதுக்கு இங்கே வந்தீங்க, உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, உன் புருஷன் பேச்சை கேட்டு அங்கேயே இருக்க வேண்டியதானே, இப்போ எதுக்கு என்னை பார்க்க வந்த அப்படின்ட்டு சீதாவும் சொல்கிறா. நீ வந்து நீ எல்லாம் நீ எல்லாம் எவ்வளோ நீ எல்லாம் எவ்வளோ தூரம் நம்புற, நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, அதையும் நீ நம்பிக்கை துரோகம் பண்ணால் கூட பொறுத்துக்கலாம், என் ஒய்ஃபு என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, அவளை நான் எவ்வளோ நம்பினேன், நான் என் பேச்சை நல்லா கேட்பா அப்படின்னு நினச்சேன், எனக்கு இவ்வளோ துரோகம் பண்ணி அசிங்கத்தை கொடுத்துட்டு அந்த அருண் முன்னாடி ரொம்பவே என்னை கேவலப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பிட்டு ச சரக்கு அடிக்கிறா. அப்படி செல்வம் இருந்துட்டு வாடா, இவன் பொண்ணு பிள்ளையும் இங்கே வந்து உட்காந்துருக்குறாங்க, கல்யாணத்து மண்டபத்தில் எல்லாருமே இருக்காங்க, கல்யாணம் நடக்குமா நடக்காதான்ட்டு இருக்காங்க, வா நீ வந்து கல்யாணத்தை பண்ணி வை, உங்கள் மாமியார் வந்து நீ வந்தால் தான் கல்யாணமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, வேணாம் எல்லாம் கல்யாணம் முடிஞ்சிச்சாலே இதெல்லாம் ஃபார்மாலிட்டிக்கு தானே செய்கிறாங்க, போய் செய்ய சொல்லு, நான் வரமாட்டேன் அப்படின்னா. ஆனால் அங்கே வந்து அருணா ரொம்பவே இது பண்ணுறாங்க, போலீஸ் கேஸ் கொடுக்குறேன், என் பொண்டாட்டியை கடத்திட்டு போயிட்டான்ட்டு அப்படின்ட்டு ரொம்ப தாம் தூம்னு குதிச்சிட்ருக்கிறப்ப அண்ணாமலை இருந்துட்டு, நீ செஞ்சது தப்பு, திருட்டுத்தனமாக என் உங்கள் பிள்ளைகள கல்யாணம் பண்ணதும் இல்லாமல் இப்போ ஓவராக வாய் பேசிகிட்டு இருக்கியா, கொஞ்சம் நேரம் பொறு, அமைதியாக இரு, நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன், வந்துடுவாங்க, கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறப்ப வந்துடுறாங்க. வந்து கல்யாணம் பண்ணி கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிருது. மீனா வந்து வாங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படின்னு. நான் எதற்கு ஆசீர்வாதம் பண்ணணும், என்னைய கேட்டால் எல்லாம் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணேன், இப்போ எதுக்கு என்னைய மட்டும் கூப்பிட்றீங்க, நான் வரமாட்டேன், இனிமேல் உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஆகாது, உங்கள் வீட்டுக்கு நான் வரமாட்டேன், நீயும் என் வீட்டுக்கு வந்துடாத, இதோடு உன் கதை முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படின்ட்டு சொல்லிடுறா. அப்படியே முத்து முத்து வந்து எவ்வளோ தூரம் மீனா மீனாவை நம்பினான், மீனானால தான் நான் என் வாழ்க்கையே நல்லா இருந்துச்சுங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தா. இந்த விஷயத்த அருணோட விஷயத்தில் ரொம்பவே இதாக இருந்ததுனால முத்து ரொம்பவே வெறுத்தது கரெக்டு தான், மீனாவை அடியோடு வெறுத்தது கரெக்டு தான் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.